அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய நாளில் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பாக இந்த தொகுப்பு அமையப் போகிறது. குறித்த தொகுப்பில் உள்ளடங்கப்பட்டிருக்கின்ற செய்திகளினுடைய தலைப்புச் செய்திகளை இப்போது பார்க்கலாம். செம்மணி விடயம் தொடர்பாக இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய இஸ்லாமிய மாணவர் ஒருவர் குரல் கொடுத்திருக்கின்ற சம்பவம் தற்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதே போன்று நானூற்றி எண்பத்தி எட்டு புதிய கோப்புகள் ஊழல் ஒழிப்பு மற்றும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் கிடைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் வெளியே வந்ததிலிருந்து தென்னிலங்கையில் பலர் அச்சத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதே போன்று புத்தளத்தில் இடம்பெற்ற இளம் கோடீஸ்வரர் கொலை வழக்கில் பாடசாலை மாணவன் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டம் விரைவில் நீக்கப்படுகிறது, அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் புதிய ஒரு சட்டம் இதற்கு பதிலாக உருவாக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் மிகப்பெரிய ராஜதந்திர வர்த்தக ஒப்பந்தம் ஒன்று மிக விரைவில் கைச்சாத்திடப்பட உள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவித்திருக்கின்றது. இலங்கையில் தொடர்ச்சியாக கொழும்பு பகுதியில் ஏடிஎம் மூலமான மோசடிகளில் ஈடுபட்டு வந்த நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவரிடம் போதைப் பொருள் இருந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இவர் பல்வேறு வழக்குகளுடன் தொடர்புபட்ட நபர் என்றும் அவரை இன்றைய நாளில் போலீசார் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சியில் உயிருக்கு போராடிய ஒரு நபரை காப்பாற்றுவதற்கு மருதங்கேணி வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி கொடுப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், வைத்தியர் உறங்கிக் கொண்டு இருந்தாராம். குறித்த செய்திகள் தொடர்பான விரிவான தொகுப்பாகத்தான் இன்றைய நாளில் இந்த தொகுப்பு இடம்பெறுகிறது. விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம்.
செம்மணி புதைகுழி யாராலும் மறக்க முடியாத கொடூர வரலாறு. இனி நீதியே தீர்வாக வேண்டும். சட்டக்கல்லூரியிலிருந்து ஒலித்த இஸ்லாமிய குரல். செம்மணி புதைகுழி இது ஒரு பெயர் மட்டுமல்ல, இது யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான தமிழர்களின் மறைக்கப்பட்ட கதைகள், அழிக்கப்பட்ட உயிர்கள், அடக்கம் செய்ய முடியாத நினைவுகளின் அடையாளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருசாந்தி குமாரசுவாமி கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவரோடு சேர்த்து அவரது குடும்பத்தைச் சேர்ந்த மேலும் மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழர் சமூகத்தை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மனித குலத்தை சோகத்தில் ஆழ்த்தியது. இது ஒரு குடும்பத்தின் அழிவாக மட்டுமல்ல, ஒரு இனத்தின் நெஞ்சை துளைக்கும் கொடூரத்தை வெளிக்கொண்டு வருகிறது. அந்த வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாலும் இராணுவ வீரர் சோமரத்ன ராயபக்ச அளித்த அதிர்ச்சிகரமான வாக்குமூலம் அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் செம்மணியில் பொது புதைகுழிகளில் புதைக்கப்பட்டதாகவும் பதினாறு இடங்களை தானே அடையாளம் காணக்கூடியதாகவும் இருக்கும் என கூறியதிலிருந்து உண்மை இன்னும் பெரிதாக இருப்பதை எச்சரித்து இருந்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அகழ்வுகள் நடைபெற்ற போது இருபத்தி ஐந்து புதைக்குழிகள் அகலப்பட்டு பத்தொன்பது மனித எச்சங்கள், குழந்தைகளின் எச்சங்கள் உள்ளடங்கலாக கண்டெடுக்கப்பட்டன. இது சாதாரண தகவல் அல்ல. இது மனித உரிமை மீறல்களின் மரணச் சான்றிதழ்கள். யுத்த காலத்தில் இதுவரை காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்காமல் இருந்து வரும் நிலையில் செம்மணி புதைக்குழி மீண்டும் தமிழ் மக்களுக்கிடையே ஒரு ஆழ்ந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவங்களின் பின்னணியில் உண்மையை வெளிக்கொணரவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கப்பெறவும் அரசாங்கம் தமது முழு கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கையின் பிற பகுதிகளில் வாழும் அனைத்து தமிழர்களின் உரிமைகளுக்காக சட்டக்கல்லூரி மாணவர்கள் எப்போதும் குரல் கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என செம்மணி விவகாரம் தொடர்பாக முகமது கான் என்கின்ற இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய இறுதி வருட மாணவன் தெரிவித்துள்ளார். இவ்வாறான இளம் குரல்கள் பல்வேறு சமூகத்திலிருந்து ஒலிப்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவும் ஆதாரப்படுத்தலுக்கான உறுதியான ஆணிவேராகவும் அமையும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. சர்ச்சைக்குரிய நானூற்றி எண்பத்தி எட்டு கோப்புகள் குறித்து விசாரணைகளை இலஞ்ச ஊழல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளதாக தகவல் கிடைத்திருக்குது. உயர் பதவியில் உள்ள அரசியல்வாதிகளையும் முன்னாள் மூத்த அரசு அதிகாரிகளையும் மற்றும் பல்வேறு குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட பிற நபர்கள் தொடர்பான விசாரணைகளுமே இவ்வாறு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை தொடர்ந்து தென்னிலங்கை பதற்றத்தில் இருக்கிறது. என்னுடைய பெயர் வருமா என்கின்ற அச்சத்தில் பல்வேறு தரப்பினரும் இருந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த முறைப்பாடு ஜனாதிபதி செயலகம், பல்வேறு அமைச்சுக்கள் மற்றும் இலஞ்ச ஊழல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையத்துக்கு நேரடியாக கிடைத்துள்ளதென தகவல்கள் வெளியாகி இருக்குது. இவற்றில் சிலவற்றுக்கு சட்டமா அதிபரின் உதவியும் பெறப்பட உள்ளதாக கூறப்படுது. விசாரணைகளுக்கு இலஞ்ச ஊழல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையத்தின் மூத்த அதிகாரிகள் குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி ஒரு சாதாரண செய்தியாக கடந்துவிட்டு போக முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த நானூற்றி எண்பத்தி எட்டு பேரில் முக்கிய பெரும் புள்ளிகள் பலர் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பல்வேறு தரப்பில் எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அண்மையில் புத்தளம் பகுதியில் இளம் கோடீஸ்வரர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இந்த விசாரணைகளின் பிரகாரம் புத்தளம் கட்டுநெறைய பகுதியில் கோடீஸ்வர தொழிலதிபர் கொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் பாடசாலை மாணவன் உட்பட இரண்டு பேரை போலீசார் கைது செய்து இருக்கின்றனர். சிறிகம்பள பகுதியில் உள்ள கார் கழுவும் இடத்திற்கு தண்ணீர் வரும் குழாயில் தொழிலதிபரின் உடலை மறைத்து வைத்ததற்காக சகோதரர்கள் இருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. இந்த குறித்த சம்பவத்தில் ஒரு மாணவன், அதாவது சந்தேக நபரில் ஒரு நபர் பாடசாலை மாணவன் என்றும் சொல்லப்படுகிறது. பத்தொன்பது வயது மெக்கானிக் மற்றும் அவரது பதினைந்து வயது தம்பி ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பதினைந்து வயது சகோதரன் மாரவில பிரதேசத்தில் உள்ள பிரபலமான பாடசாலையில் கல்வி கற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கோடீஸ்வர தொழிலதிபரின் கொலையில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இருபது வயது இளைஞரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பாடசாலை மாணவனும் அவரது சகோதரரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக மூன்று மாதங்களில் புதிய சட்டத்தை அமைச்சரவையில் சமர்ப்பித்து வர்த்தமானியில் வெளியிடுவதே எமது இலக்காகும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்த அரசியல் இயக்கம் எமதாகும். இந்த சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த புதிய சட்டம் ஒன்றும் அவசியமாகும். எனவே இந்த புதிய சட்டத்தை மூன்று மாதங்களில் அமைச்சரவையில் சமர்ப்பித்து வர்த்தமானியில் வெளியிடுவதே எமது நோக்கமாகும் என்று விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவியிலே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். பொருளாதாரம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. எனினும் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து இந்த சட்டம் மூலம் தொடர்பில் செயற்பட்டு வருகின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்கு தற்போது அமைச்சரவையினால் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு தற்போது தொடர்ந்தும் கூடுகிறது. எனவே பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை தற்போது நாட்டில் இடம்பெறும் போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த புதிய சட்டம் அவசியமாகும் என்றும் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இவரது கருத்துக்கள் இனி வருகின்ற காலங்களில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால் பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்றது இந்த முழு நாடும். தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என்று வேறுபாடு இன்றி பயங்கரவாத தடை சட்டம் வேண்டாம், அது எமக்கு ஆபத்தானது என்று சொல்லி வருகின்றது இலங்கை நாடு. இவ்வாறு இருக்கின்ற போது இந்த அரசாங்கம் பதவியேற்று இவ்வளவு நாளாகியும் இன்னும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவில்லை என்கின்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்து வந்த நிலையில் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறது அரசாங்கம். இது உற்று நோக்க வேண்டிய முக்கிய விடயமாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இலங்கையில் இந்திய நிறுவனங்களுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது என்றும் தம்மை விரிவாக்கம் செய்து கொள்ள உள்ள இந்திய நிறுவனங்கள் ஸ்ரீலங்காவில் அதனை மேற்கொள்ள முடியும் என்றும் ஐடிசி குழுமத்தின் தலைமை நிர்வாகி சஞ்சீவ் பூரி கூறியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவர் ஒருவரை புரிந்து கொள்வதற்கு கலாச்சாரம் முக்கியமானதாகும். இது ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நிறையவே உள்ளது. எனவே இந்தியர்கள் ஸ்ரீலங்காவில் தமது வர்த்தகங்களை விரிவாக்கம் செய்ய முடியும் என்று பூரி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் விரைவில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மின்னணு உட்பட உற்பத்தி மிக விரைவான வேகத்தில் புத்துயிர் பெற்று வருகிறது. எனவே இந்திய நிறுவனங்கள் புவியியல் எல்லைகளுக்கு அப்பால் செல்ல வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏடிஎம் அட்டை மோசடி தொடர்பாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கொழும்பு மோதர எலி கவுஸ் சாலையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த சந்தேக நபர் போதைப் பொருட்களுடன் நேற்று பிற்பகல் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முப்பத்தேழு வயதுடைய குறித்த சந்தேக நபர் பன்னிரண்டு தசம் எட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அந்த நபரில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து வெள்ள வீதி, மகாபோகே, பிலியந்தலை, யக்கல மற்றும் பம்பலப்பட்டி பகுதிகளில் பதிவான ஏடிஎம் அட்டை நிதி மோசடி தொடர்பாக அவர் தேடப்படும் நபர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் விசாரணைகளில் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் ஏழு வழக்குகள் மற்றும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் தொடர்பாக திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபராக குறித்த நபர் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பொதுச்சந்தையில் மயங்கி விழுந்து உயிருக்கு போராடிய நபரை கொண்டு செல்வதற்கு மருதங்கேணி வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி உதவி மறுக்கப்பட்டுள்ளதாக நபரொருவர் குற்றம் சாட்டிய காணொளி தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்திருக்கின்ற பொதுச்சந்தையில் காய்கறிகளை வாங்குவதற்காக வந்த நபர் ஒருவர் இன்று காலை வருகை தந்து அங்கு காய்கறிகளை கொள்வனை செய்து கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு கீழே விழுந்திருக்கின்றார். அவர் மயக்கமுற்ற நிலையில் கீழே விழுந்ததால் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்து ஓடியிருக்கிறது. குறித்த சந்தையில் இருந்த பொதுமகன் ஒருவர் உடனடியாக அருகில் உள்ள மருதங்கேணி வைத்தியசாலைக்கு சென்று சம்பவத்தை எடுத்து கூறியிருக்கின்றார். நோயாளர் காவு வண்டியுடன் உதவிக்கு வருமாறு அழைத்திருக்கின்றார். மருதங்கேணி வைத்தியசாலையில் காணப்பட்ட நோயாளர் காவு வண்டி சாரதியிடம் விடயத்தை தெரியப்படுத்திய வேளை இப்போது நோயாளர் காவு வண்டி விட முடியாது என்றும் வைத்தியர் தூங்குவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த காணொலியை இப்போது நீங்கள் பார்வையிட முடியும்.
என்ன பிரச்சனை என்னன்னா, அந்த விடிய வந்து இதில் ஒரு ஆள் மரக்கறி வாங்க வந்தவர். மரக்கறி வாங்க வச்சு இதில் மயங்கி விழுந்து தலையில் அடிபட்டுட்டு, அப்போ தலையில் அடிபட்டோன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் கோல் பண்ணணும், உங்கள் மருதங்கேணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆம்புலன்ஸுக்கு போய் சொல்ல அவர் சொன்னார் என்னென்னா, ஆம்புலன்ஸ் விடையலாம், நீங்கள் வேணுமென்னா பத்தொம்பது ஒன்று அடிச்சு சொல்லுங்கண்டா. அப்போ உயிருக்கு ஒரு ஆள் இங்கே போராடி கொண்டு நிற்கிது. அப்போ நாங்கள் ஆம்புலன்ஸுக்கு போய் அங்கே சொல்லிக்காவே என்ன செய்திருக்கணும், ஒழுங்கு முதல்ல ஆம்புலன்ஸ் அனுப்பி இதை உயிரை முதல் காப்பாற்ற ஒரு வழியை பார்த்துருக்கணும். அப்படி இல்லை, உயிருக்கு போராட ஒரு ஆளுக்கு ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஏன் இதில் ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸ் இருக்குது? ஆம்புலன்ஸ் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, ஆம்புலன்ஸ் உள்ளே இருந்தது. நான் டிரைவரோட கதைச்சேன். நான் டிரைவர் சொல்கிறேன், அது நான் டாக்டரோட இருக்கா கதைச்சிட்டு வரேன், டாக்டர் அங்கே ஒழும்பே இல்லையா. அப்போ ஏன் இதில் ஹாஸ்பிட்டல் இருக்குது? இந்த இதில் இந்த ஒரு சின்ன வட்டாரத்துக்குள்ளேயே உதவி செய்ய முடியலைன்னா இதில் ஒரு ஆள் இந்த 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 ரத்தங்களை பாருங்க, இந்த இடத்துல ரத்தம் இருக்குது, அடிபட்டு விழுந்து அந்த ஆள் சாக துடிக்குது. பிறகு பழைக்கு கோல் பண்ணி, கொழும்பு கோல் பண்ணி, பழைய யாழ்ப்பாணத்துலேருந்து கோல் பண்ணி பழைய ஆம்புலன்ஸை தான் வந்து ஏற்றி கொண்டு போகுது. அப்போ இதில் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஒரு ஆள் இந்த இதில் அடிபட்டு கிடந்த ஒரு ஆளுக்கு உதவி செய்யலைன்னு சொன்னால் அது என்னத்துக்கு அந்த நிர்வாகம், அது என்னத்துக்கு அந்த அது இது யார் இதுக்கு பொறுப்பு? அதுதான் கேள்வி, என்னோட முதல் கேள்வி, யார் இதுக்கு பொறுப்பு?
நீங்க வைத்தியசாலைக்கு செல்லும் போது ஆம்புலன்ஸ் உண்மையிலேயே நின்றதா? வைத்திய
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஆதாரம்னா நான் கதைச்சேன். இப்போ ஆதாரம் என்னன்னா டிரைவர், ஆம்புலன்ஸ் டிரைவர் ஏன் அதில் நிற்கிறார்? ஆம்புலன்ஸ் அங்கே உள்ளே இருக்கு, நான் கேட்டேன். அப்போ அவர் சொல்றார் நான் வரையல, அவரில் நான் குற்றம் சொல்லல. இந்த ஆஸ்பத்திரி இது வந்து என்னத்துக்காக இப்படியான இது, இப்போ உதவி செய்கிற முதலுதவி செய்கிறதுக்கு தான் ஆம்புலன்ஸ். என்னத்துக்கு ஆம்புலன்ஸ்? முதலுதவி செய்கிறதுக்காகத்தான் ஆம்புலன்ஸ். அப்போ முதலுதவி செய்யறதுக்கான ஆம்புலன்ஸ் வந்து ஏன் விட இல்லை? அதான் என்னோட கேள்வி. நான் ஒரு பொது மகனாக இருந்து தான் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். என்னத்துக்காக இப்படியான ஒரு இது? அதுக்கு வந்து யாரும் கட்டாயம் இதுக்கு பதில் சொல்லி ஆகும். நாங்கள் அங்கே போய் ஆம்புலன்ஸ் டிரைவரை கேட்க, ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்கிறார் நான் ஒரு டாக்டரோட போய் கதைச்சிட்டு வரேன். அப்புறம் அவர் ஒழும்பே இல்லைன்னு சொன்னால் நான் போன டைம் என்ன எட்டரை ஆகுது அங்கே போ. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அந்த அவர் ஒழும்புற ஒழும்பாதை பற்றி கவலை இல்லை. ஆம்புலன்ஸ் வந்து எந்த டைமும் மக்களுக்கான சேவையை செய்யணும், அதுதான் ஆம்புலன்ஸ் வேலை.
இப்ப அந்த நபருக்கு என்ன நடந்தது? மயங்கி விழுந்த நபருக்கு?
இதுல இதுல வந்து இருந்தவர் இந்த மரக்கறிகள் வாங்க வாரவர், இந்த அன்னைக்கு சைக்கிள் சைக்கிள் எங்காட்டுக்கும் இந்த இதுல இதுல வந்து இருந்துட்டு வலிப்பு மாதிரி ஒன்று வந்து விழுந்து மண்டை அடிபட்டு ரத்தம் போய் கொண்டு நான் இல்லை சந்தையை துறந்து விட்டுட்டு நான் அதை கருத்துல கொள்ளல. முதல்ல அவருக்கு ஒரு உத முதலுதவி செய்யணும் தான் நான் போய் ஹாஸ்பிட்டலில் நேரடியாக சொல்லத்தானே இவ்வளோ பிரச்சனை நடக்கும்.
இவைதான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்த செய்திகளினுடைய தொகுப்பு. நாளைய நாளில் மற்றொரு தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.